விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நான் பல்வேறு சமூக பிரச்சனைகளை தொடர்ச்சியாக சேலத்தாங்காடு பகுதியில் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொது பாதையை மக்கள் பயன்படுத்தி வந்ததும், அதை கொரோனா காலத்தில் அதாவது டெப்டி தாசில்தார் தொடங்கி அவருடைய அந்த இது போக காவல்துறையை சேர்ந்த மேட்டூர் காவல் ஆய்வாளர் தற்போது அது நீ சேலம் நீதிமன்றத்தில் பொதுமக்களுக்கு நியாயமாக செயல்பட வேண்டிய அரசு விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டிய அது பல்வேறு குளறுபடி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி RDO துணை புரிகிறார், எப்படி இன்ஸ்பெக்டர் துணை புரிகிறார், எப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை அதன் விதிகளை அப்பட்டமாக மீறுகிறார், ஆர்டிஓவுக்கு எதிராக, டிஎஸ்பிக்கு எதிராக, இன்ஸ்பெக்டருக்கு எதிராக எப்படி ஒருவன் வந்து தொடர்ந்து களத்தில் நிற்க முடியும், பேச முடியும், சிந்திக்க முடியும் என்பதுதான். வணக்கம் தோழர்களே. விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நான் பல்வேறு சமூக பிரச்சனைகளை தொடர்ச்சியாக களத்தில் நின்று அவர்களுக்காக, பாதிக்கப்பட்டவர்களுக்காக போராடி நீதி பெற்று தந்த பல்வேறு சம்பவங்கள் ஆவணங்களாக எனது அலுவலகத்தில் உள்ளது. பல்வேறு சம்பவங்களை நான் அவ்வப்போது பொதுவெளியில் வெளியிட்டிருக்கிறேன். அதில் ஒரு சம்பவம் சேலம் மாவட்டம் ஓமலூர் காமலாபுரம் வருவாய் கிராமம் சேலத்தங்காடு பகுதியில் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொது பாதையை மக்கள் பயன்படுத்தி வந்ததும், அதை கொரோனா காலத்தில் இந்தியா முழுவதும் கொரோனா முழு அடைப்பு இருந்த சூழலில், அரசு இயங்காத சூழலில் ஒரே ஒருவர் மட்டும் ஓமலூர் வருவாய் கிராமத்தில் ஆதி திராவிட நலத்துறையில் வருவாய் ஆய்வாளர் என்று சொல்லப்படுகிற மீனாட்சி சுந்தரம் அவர் மட்டும் தானே ஒரு நாக்கா எண்ணெய் வந்து போட்டு ஒரு திருத்தங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக தனது தாயின் பெயரில் பொது பாதையை பட்டா போட்டிருக்கிறார். இந்த பட்டா போட்டதை விட அதிர்ச்சிகரமான விஷயம், அதில் அவருக்கு கீழ் பணியாற்றக்கூடிய விஓவாக இருந்தாலும் சரி, அவருக்கு மேல்நிலை பணியாற்றக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்களும், அதாவது டெப்டி தாசில்தார் தொடங்கி அவருடைய அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சர்வே செக்ஷன் வந்து அந்த வருவாய்த்துறையில் கீழே இருக்கக்கூடிய அத்தனை பிரிவுகளும் அந்த உயர்மட்ட அதிகாரிகளும் தாசில்தார் உட்பட தாசில்தார் கணேசன் தொடங்கி பல்வேறு தாசில்தார்கள் வரிசையை இதை பற்றி நான் பேச போகிறேன். ஒரு மூன்று நான்கு தாசில்தார்கள், ஒரு இரண்டு மூன்று ஆர்டிஓக்கள், இறுதியாக RDO தணிகாசலம் அவர் இப்போது வழக்கிலும் வந்து சிக்கியிருக்கிறார். இன்னும் வழக்கு பதிவுபடாமல் இருக்கிறது. இது போக காவல்துறையை சேர்ந்த மேட்டூர் காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணி, டிஎஸ்பி மரியமுத்து உள்ளிட்டோர்கள் எந்த வகையில் இவர்களுக்கு துணையாக நிற்கிறார்கள் என்ற அத்துணை செய்திகளையும், தற்போது அது நீ சேலம் நீதிமன்றத்தில் மேட்டூர் ஆர்டிஓவாக இருந்த தணிகாச்சலம், காவல் ஆய்வாளராக இருந்த சுப்பிரமணி, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் மீனா சுந்தரம், இந்த மூவர் மீதும் வந்து வழக்கு பதிய சொல்லி சேலம் மாவட்டத்தில் வந்து எஸ்சிஎஸ்டி நீதிமன்றத்தில் வழக்கு உத்தரவிட்ட பிறகும் கூட நீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் இதுவரை அந்த எனது தனிப்பட்ட புகார் தனிப்புகாரை விசாரித்து தொடர்ச்சியாக காலதாமதம் செய்து வருவது உள்ளிட்ட விஷயங்களையும் நடவடிக்கைக்காகவும் பொதுமக்களுக்கு நியாயமாக செயல்பட வேண்டிய அரசு விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டிய அரசு நிலங்களை காப்பாற்ற வேண்டிய மாவட்ட நிர்வாகத்தின் முன் கவன ஈர்ப்புக்காகவும் எத்தகைய அரசு ஊழியர்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதன் மூலம் எத்த எந்த மாதிரியான பாதிப்புகள் சாமானிய மக்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, ஆர்டிஓ லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் இப்படிப்பட்ட முறையீடாக பல முறை பணி நீக்கம் செய்யப்பட்ட பணியிடை நீக்கம் பெற்ற மீனாட்சி மீனாட்சி சுந்தரம், இதற்கு முன்பாக அறுநூத்துமலையில் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அது உட்பட அவர் பணி நீக்கம் செய்யப்பட்ட பல்வேறு குற்றப்புகாருக்குள்ளாகிற இன்று வரை பணியில் வந்து அவருடைய வந்து சர்வீஸ் கார்டு சொல்லுவாங்க, அது பல்வேறு குளறுபடி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி ஆர்டிஓ துணை புரிகிறார், எப்படி இன்ஸ்பெக்டர் துணை புரிகிறார், எப்படி டெப்டி தாசில்தார் தாசில்தார் அதுக்கு கீழ் உள்ள விஓக்கள் துணை புரிகிறார்கள், ஆர்டிஓ வாகனம் நிறுத்தும் இடத்தில் எப்படி ஒரு சாதாரண ஆர்ஐயால் அவருடைய வாகனத்தை போய் நிறுத்த முடிகிறது, அதை ஏன் மேட்டூர் ஆர்டிஓ கண்டுகொள்ளவில்லை? ஓமலூர் வருவாய் கிராமம் தொடங்கி மேட்டூர் உட்கோட்ட காவல்துறை சரகம் வரைக்குமே எந்த அணியில் எந்த வகையில் ஆர்ஐ மீனாட்சி சுந்தரத்துக்கு இத்தகைய செல்வாக்கு தொடர்ந்து நீடிக்கிறது? இந்த செல்வாக்கு எப்படி அரசு தரப்பு வழக்கறிஞர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர் வரை எப்படி கட்டுப்படுத்துகிறது? அரசு தரப்பு வழக்கறிஞர் எப்படி அவர்களுக்காக வாதிடுகிறார்? எப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை அதன் விதிகளை அப்பட்டமாக மீறுகிறார்? ஏன் ஏடிஎஸ்பி சங்கர் இதில் தலையிட்டு தனிப்பட்ட முறையில் எந்த ஆவணங்களையும் அவர்தான் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்ற எந்த உத்தரவும் இல்லாத, எந்த சம்மனும் அளிக்காத என்னை அழைத்து இது தொடர்பாக விசாரிக்க முடிகிறது? இந்த ஆர்ஐ மீனாட்சி சுந்தரத்தினுடைய மோசடிகளையும் அவர் பின்னாடி இருக்கக்கூடிய வந்து அந்த என்ன டீம், அது யார், அந்த தாசில்தார் தலைமையில் இருக்கக்கூடிய டீம் மீனாட்சி சுந்தரத்துக்கு ஏன் ஆர்டிஓ வரை செல்வாக்கு நீளுகிறது? இதில் எத்தனை அரசு அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்? ஏன் இந்த வழக்கு முடிவுக்கு வரவில்லை? காமலாபுரம் கிராமத்தில் பொதுப்பாதையை மீட்டது தொடர்பான அந்த அந்த விசாரணை என்பது உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் கூட அது பல்வேறு வகையில் வந்து திசை மாறிக்கொண்டு போயிருக்கிறது. இன்றைக்கு வருவாய்த்துறை அந்த அந்த வழக்கை நீதிமன்றத்தில் இருக்கிறது என்று அதில் விசாரணை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக போராடிய என்னையும் வந்து சாதி ரீதியாக அவமானப்படுத்தி அமரக்கூட செய்யாத ஒரு சூழலை ஆர்டிஓ தணிகாசலம் செய்திருக்கிறார். இந்த விஷயத்தை நான் ஏன் இவ்வளவு காலம் வெளிப்படுத்தவில்லை? இந்த காலதாமதம் ஆறு மாதங்களுக்கு பிறகு நான் ஏன் இந்த மீனா சுந்தரத்தினுடைய வழக்கில் ஏற்பட்ட அந்த திருப்பு முனைகள், காவல்துறையுடைய தலையீடு, அத்துமீறல்கள் இவை அனைத்தும் இப்பொழுது ஏன் நான் இதை போட்டு உடைக்க வேண்டும்? அத்தனையும் ஒவ்வொன்றாக பொதுமக்கள் மத்தியிலும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நான் முன்வைக்க விரும்புகிறேன். காரணம் ஒன்றுதான், இத்தகைய போக்கு அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஒரு சிலர் தங்களுடைய சுயலாபத்துக்காக ஒட்டுமொத்த மக்களையும் திசை திருப்பி அலைவிடுவது, நீதிமன்றத்துக்கு துரத்தி விடுவது, அதற்கு ஆதரவாக வட்டாட்சியர் லெவலில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து துணையாக நிற்கிறதெல்லாம் மிகுந்த ஒரு வருந்தத்தக்க விஷயமாகுது. இது ஆளுகின்ற திமுக அரசுக்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தும். குறிப்பாக எப்படி கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விவகாரம் இப்பொழுது பெருசாக பேசப்பட்டு வருகிறதோ, இது உடனடியாக மரணம் ஏற்பட்டதால் இவ்வளவு பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் இந்த ஓமலூர் வருவாய்த்துறையினுடைய அலட்சியமும் அதற்காக இன்றைக்கு காவல்துறையும் கூடுதலாக ஒன்று சேர்ந்து நின்று ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்துக்கு விரோதமாக, சட்டவிரோதமாக களத்தில் போராடுகிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கு கட்சியில் பணியாற்றி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோடு வந்து நாங்கள் வந்து ஒன்றிணைஞ்சு நிற்கக்கூடிய இந்த அரசுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து களத்தில் நிற்கக்கூடிய எங்களுக்கு இத்தகைய நிலைமை என்றால் சாமானிய மக்களின் நிலை என்னவாக இருக்கும்? இதுவே வேறொரு நபராக இருந்தால் இந்நேரம் பல்வேறு விதமான பொய் வழக்குகள் போடப்பட்டிருக்கும் போடப்பட்டிருக்கும். ஏனென்றால் ஆர்டிஓவுக்கு எதிராக, டிஎஸ்பிக்கு எதிராக, இன்ஸ்பெக்டருக்கு எதிராக எப்படி ஒருவன் வந்து தொடர்ந்து களத்தில் நிற்க முடியும், பேச முடியும், சிந்திக்க முடியும் என்பதுதான். எனவே இனியும் காலம் தாழ்த்தாமல் இந்த வழக்கு தொடர்பாக பொதுமக்கள் பார்வைக்காகவும் கவன ஈர்ப்புக்காகவும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட அவரோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய எந்த உயர்மட்ட ஆர்டிஓ லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் அவர் மீது டிபார்ட்மெண்டல் என்கொயரி வைக்க வேண்டும், அவர்கள் மீது வழக்கு பதிய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நான் முன்வைக்க இருக்கிறேன். தொடர்ச்சியாக களத்தில் பார்ப்போம். ஜெய்பீம்.